இப்போ நம்ம இரு பரிமாணத்துக்கும் முப்பரிமாணத்துக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசத்தை பார்க்கலாம். இரு பரிமாணம் அப்படின்னா அதனுடைய நீள அகலம் மட்டும் இருக்கக்கூடிய உருவங்களுக்கு பேர் இரு பரிமாணம். அதே போல் நீள அகல உயரங்கள் இருக்கக்கூடிய இந்த வடிவங்களுக்கு பேர் முப்பரிமாண அப்படின்னு சொல்லி சொல்றோம். முப்பரிமாண வடிவங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இப்போ இந்த இருபரிமாண வடிவங்கள்ல இதுவே நம்ம என்ன சொல்லக்கூடாது, இருபரிமாண வடிவம்னு சொல்லக்கூடாது. ஏன்னா இதுக்கு என்ன ஹைட் கொஞ்சம் இருக்கும். அப்போ இந்த மாதிரி திங்ஸை கூட நம்ம இருபரிமாணத்தில் மென்ஷன் பண்ணக்கூடாது. ஒன்லி என்ன பண்ணணும், இப்போ போர்ட்லேயோ இல்லை பேப்பர்லேயோ நம்ம வரையக்கூடிய இந்த சதுரம் செவ்வக வடிவங்கள் மட்டும்தான் இருபரிமாண வடிவங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். இந்த மாதிரி போர்டில் வரைஞ்சு காமிச்சாலே இது இருபரிமாண வடிவம். இதுக்கு வந்து நீள அகலம் மட்டும் இருக்குமே ஒழிய உயரம் இருக்காது. அதனால இது 2D ஷேப்னு சொல்லலாம். இப்போ இதில் எடுத்துட்டீங்கன்னா வச்சுக்கோ 3D shape. சரிதா? இது கணம், இது சொல்லுவோம் கியூப்னு சொல்லுவோம், இது கியூபாய்னு சொல்லுவோம். கன சதுரம், கன செவ்வகம். சரியா? இந்த கன செவ்வகத்துக்கு கன சதுரத்துக்கும் மூன்று விதமான பக்கங்கள் இருக்கு. என்னென்னு சொல்லுவோம்? இப்போ ஃப்ளாட்டாக இருக்கக்கூடிய இந்த சர்ஃபேஸ்க்கு பேர் முகங்கள். சரியா? முகங்கள் எத்தனை இருக்கு? 1, 2, 3, 4, 5, 6. சரியா? 6 முகங்கள் இருக்கு. கன சதுரத்துக்கும் கன செவ்வகத்துக்கும் 6 முகங்கள் இருக்கு. அதே போல் வெர்டிசஸ், வெர்டிசஸ்னா கார்னர், உச்சி. உச்சி எத்தனை இருக்கு? 1, 2, 3, 4, 5, 6, 7, 8. அப்போ உச்சிகள் எத்தனை இருக்கு? 8 உச்சிகள் இருக்கு. வெர்டிசஸ் 8. சரியா? அடுத்தது என்ன? எட்ஜஸ். எட்ஜஸ்னா விளிம்பு. விளிம்புனா என்ன? இந்த பகுதி. சரிதா? இந்த பகுதிகளுக்கு தான் விளிம்புன்னு பேர். இப்போ ஒரு பக்கத்துல எத்தனை விளிம்பு இருக்கு? 4 விளிம்பு இருக்கு. அப்போ 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12. அப்போ இந்த கனசதுரத்துக்கும் கனசெவ்வகத்துக்கும் 12 விளிம்புகள் இருக்கு. சரியா? சரி, இது வச்சு நம்ம என்ன பண்றோம், ஒரு ஆய்லர் அப்படிங்கிற கணித மேதை சொன்ன ஃபார்முலாவை நான் உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டுறேன். இப்போ ஆய்லர் என்ன பண்ணாருன்னா F plus V minus E equal to 2 அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்ணி காமிச்சார். அதாவது இது பாலிஹைட்ரா. சரியா? இது பாலிஹைட்ரான்னு ஏன் சொல்றோம்? சமதள பகுதி இருக்கக்கூடிய ஒரு முப்பரிமாண வடிவம். இதே வந்து இதெல்லாம் வந்து என்ன வளைந்த பகுதி உடையது. அதனால இதை வந்து நம்ம என்ன சொல்ல முடியாது, பாலிஹைட்ரான்னு சொல்லக்கூடாது. அப்ப ஆய்லர் ஃபார்முலா எதுக்கு யூஸ் பண்ணிக்கணும்? இந்த பாலிஹைட்ரா இருக்கக்கூடிய 3D ஷேப்புக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணணும். அப்ப இதுல நம்ம எஃப் அப்படிங்கிற ஃபேஸ், இப்போ நம்ம கன செவ்வகத்துக்கும் கன சதுரத்துக்கும் எத்தனை ஃபேஸை கண்டுபிடிச்சோம்? 6 ஃபேஸ். வெர்டிசஸ் எவ்வளவு? 8. அதே போல எட்ஜஸ் எவ்வளவு? 12. 6 8 கூட்டினா 14 மைனஸ் 12 ஈக்குவல் டு 2. சரி, ஆன்சர் 2 வரதுனால இது வந்து என்ன முப்பரிமாண வடிவம் அப்படிங்கிறத சொல்லலாம். ஓகேவா? புரிஞ்சுதா?